Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்னை விட நம்ம ஹையர் ரிட்டர்ன்ஸ் எப்படி பெட்டர் பண்ணுறது, எந்த ஸ்டாக்ஸில் பிக் பண்ணி பெட்டர் ரிட்டர்ன்ஸ் எடுக்கலான்றது பார்க்க போகிறோம். அது சம்மந்தமாக வந்து 3 ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 வந்து market timing, நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா sectoral rotation, நம்பர் 3 பார்த்தீங்கன்னா buy and hold approach. இந்த 3 ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஎஸ் சேர்ந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிசர்ச் firm வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க கடந்த 10 ஆண்டுகளில். இதில் எந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம ஒர்க் அவுட் ஆகுன்றதை நம்ம வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்பர் 1 வந்து market timing. இந்த market timing அப்படின்றது ஜென்ரலாக வந்து buy at low sell at high. அதாவது வந்து ஒரு ஸ்டாக்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் இருக்கும்போது வாங்கணும், அது விழுந்துகிட்டு இருக்குது அப்படின்றது வாங்கணும், அது ஏறும் அந்த டைமில் நம்ம வந்து கரெக்டாக வாங்கணும். அதேமாதிரி ஏறி முடிஞ்ச ஒரு பீக் லெவலில் போயிடுச்சு, அதுக்கு பிறகு அது ஃபாலோ ஆகிடும் அப்படின்ற டைமில் விற்கணும். இது வந்து market timing. இந்த market timing வந்து எல்லாராலையுமே கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியுமானா அது கட்டாயம் முடியாது. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 10% நபரால் தான் வந்து அதை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும், எல்லாராலையும் வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அப்படி ப்ரெடிக்ட் பண்ணால் நம்ம பெட்டர் ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். நமக்கு எந்த செக்டார் எப்போ ஏறும் எப்போ இறங்குன்றது தெரிய வாய்ப்புகள் இல்லை. அதுக்கடுத்து வந்து buy and hold approach. இந்த buy and hold approach அப்படின்னு பார்த்து வந்து நம்ம ஒரு ஸ்டாக்ஸை வாங்கிடணும், லாங் டேர்மில் கிட்டத்தட்ட வாரன் பஃபட் போகிற மாதிரி லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும். லாங் டேர்மில் நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கும். அவங்க வந்து இந்த S&P 500 ஒரு அந்த இண்டெக்ஸ், அமெரிக்கன் இண்டெக்ஸில் என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது, அதில் வந்து டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ இருக்கும், பலதரப்பட்ட போர்ட்ஃபோலியோ எல்லா செக்டரும் அதில் அடங்கியிருக்கும். அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்றதையும் ஒரு கால்குலேஷன் எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து sector rotation. இந்த செக்டார் ரொட்டேஷனில் வந்து நம்ம எந்த செக்டாரு எந்த டைமில் ஏறும், எந்த செக்டாரு எந்த டைமில் இறங்கும், எந்த செக்டார் ஏறுன்றதை வந்து பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணணும். இது எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் சைக்கிளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. எக்கனாமிக் சைக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 சைக்கிள் இருக்குது. ஒன்று வந்து expantion, அப்புறம் பீக்குக்கு போயிடும், அப்புறம் கான்ட்ராக்ஷனு, அப்புறம் வந்து trophy அப்படின்னுவாங்க. அதாவது 4 சைக்கிள் மார்க்கெட்டில் வந்து introduction, அதுக்கடுத்து வந்து growth, maturity, அதுக்கடுத்து டிக்ளைன். இது எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி எக்கனாமிக் சைக்கிள் இந்த நாலு டைப்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லா நாடுக்குமே உகந்தது தான். ஒரு கம்பெனி வந்து ஒரு நாடு வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குமா கட்டாயம் அப்படின்னா அது வந்து லாங் டேர்மில் கிடையாது. க்ரோத் ஆகும், ரெசஷன் வரும், பொருளாதார நெருக்கடிகள் வரும், பல்வேறு காரணங்களாக வந்து பொருளாதார நெருக்கடி அது பிறகு ஏறும். இப்போ இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்குன்னா கம்பெனிஸ்லாம் வந்து பாரோ பண்ணுறதுக்கு அதிகமாக பணத்தை செலவிட வேண்டியதாக இருக்கும், ரா மெட்டீரியல்ஸ் ஏறும். இதுமாதிரி வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ எந்த செக்டார் எப்படி ஏறும் அதை வந்து நம்ம ஹிஸ்ட்ரி வச்சு பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2002லேருந்து 2007 நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ள nifty 50, nifty 100, nifty 200, bank nifty இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த banknifty இந்த 2002லேருந்து 2007 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 310% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே வந்து நீங்கள் கம்பேர் பண்ணும்போது nifty 50-ஐ கம்பேர் பண்ணும்போதோ nifty 100 கம்பேர் பண்ணும்போதோ வந்து பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. nifty 50லாம் வந்து 200% தான் கொடுத்துருக்கு. அதே டைமில் 310% கொடுத்துருக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து banknifty உள்ள ஸ்டாக்ஸில் வந்து அந்த செக்டார்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து அபரிவிதமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம nifty 50லேயோ இல்லை வேறு விதமான ஸ்டாக்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது வந்து நம்ம Peter Lynch என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான டைமில் கரெக்டான செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து பெட்டராக இருக்கும், சப்ஸ்டான்ஷியல் ரிட்டர்ன்ஸ் இருக்கும், மார்க்கெட் ரிட்டர்னை கட்டாயம் பீட் பண்ணும். ஸோ அந்த செக்டாரை நம்ம கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கணும். அதேமாதிரி வந்து நீங்கள் 2000 காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் பெரிய அளவு க்ரோத் இல்லை. 2000லேருந்து 2002லேருந்து 2005 வரைக்கும் பெரிய க்ரோத்தே கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா க்ரோத்தே ஆகலை, டிக்ளைன் ஆகிட்டு தான் போகுது ஐடி செக்டாரில். அதேமாதிரி pharmasector அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015லேருந்து கிட்டத்தட்ட கோவிட் வரைக்கும் ஃபார்மா செக்டாரில் ரிட்டர்ன்ஸ் பெருசாகவே கிடையாது. ஆனால் அதுக்கு பின்னாடி அதனுடைய ரன் வந்து அதுக்கு முன்னாடி வந்து நல்ல ரன்னாக இருந்தது. 2012லேருந்து 2015 ஃபார்மா வந்து சக்கப்போடு போட்டுச்சு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து டிக்ளைன் ஆயிடுச்சு. அதேமாதிரி வந்து நீங்கள் 2018லேருந்து 2020 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா public sector யூனிட்ல உள்ள பேங்க்ஸினுடைய இது வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. இல்லை அதர பாதாளத்துக்கு போச்சு. பேங்கிங்லாம் வந்து என்பிஏ அதிகமாச்சு. அதனால வந்து பேங்க் வந்து தத்தளிட்டு போயிருந்தது. பேங்கோட ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக, அந்த ப்ராஃபிட்லாம் சரியாக காட்ட முடியல. நிறைய பேங்க்ஸ் வந்து பிசிஏன்றது ப்ராப்ளம் கரெக்டிவ் ஆக்ஷனில் இருந்துச்சு, நிறைய லெண்ட் பண்ண முடியல. அதனால வந்து க்ரோத் இருந்துச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் பேங்கிங்கில் வந்து பிஎஸ்யூ பேங்க்கில் வந்து 2020 காலகட்டத்துக்கு பிறகு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுத்து வந்துருக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த sector rotation சொல்கிறது. இதை வந்து நம்ம கரெக்டாக ஜட்ஜ் பண்ணணும். எப்பயுமே வந்து மார்க்கெட் வந்து எப்படி ரன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா economiccycke மாதிரி போயிட்டு இருக்கும். இப்போ வந்து ரெஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும். அதுக்கடுத்து வர ஜிடிபி டேட்டா, இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இதெல்லாம் ஒரு மெல்ல மெல்ல வரும்போது ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. 6 மாதத்துக்கு பிறகு வந்து நிலைமை சரியாயிடும் அப்படின்னா அதை தகுந்த மார்க்கெட் வந்து இங்கே வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், மார்க்கெட்டும் ரன் ஆகும். நம்ம வந்து அப்பான பிறகு இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய பலன் இருக்காது. ஸோ வந்து அதை முன்கூட்டியே நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இந்த sectoral rotation சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த market timing கம்பேர் பண்ணும்போது sectoral rotations வந்து 4 முறை வந்து, அதாவது 4:1 அந்த ரேஷியோவில் வந்து sectoral rotation நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. இந்த ரிசர்ச் யூஎஸ் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் டைமிங்கில் கொடுக்கக்கூடிய டைமிங்கில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸை விட sectoral rotation வந்து நல்லா கிடைக்குது. அதனால் வந்து செக்டாரை வந்து நம்ம கரெக்டாக பேஸ் பண்ணி எந்த செக்டார் எப்போ போகும் அப்படின்னு சொல்கிறத நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். செக்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து செக்டாருக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஒரு செக்டார்னா அந்த அதில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து சேம் ஃபண்டமெண்டல் கேரக்டரிஸ்டிக்ஸாக இருக்கும். அதுவே வந்து நம்ம இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே சேம் டைப் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ஆயில் செக்டார் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆயில் அண்ட் கேஸ் செக்டார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயில் அண்ட் கேஸ் செக்டாரில் வந்து ரிஃபைனரிஸ் இருக்கும், அப்புறம் வந்து ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற இருக்கும், அப்புறம் பெட்ரோ கெமிக்கல்ஸ் இருக்கும். ஆனால் இது மூணுமே ஒவ்வொரு செக்டாரில் தான் வரும். பட் இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ரிஃபைனரிஸு ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்துடும், ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது அது ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்துடும், பெட்ரோ கெமிக்கல் வந்து அது ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்துடும். ஸோ ஒரு செக்டாரில் நீங்கள் அது மாதிரி எந்த செக்டார் எடுத்தாலும் பார்த்தாலும் இந்த ஆயிலை பேஸ் பண்ணால் பெயிண்ட் கம்பெனிஸும். ஸோ ஒரு செக்டார் என்பது மெயின் ரா மெட்டீரியல்ஸ் ஒன்றா இருக்கும், பட் ஆனால் வந்து இண்டஸ்ட்ரி என்பது அது வந்து மாறுபடும். ஸோ அதை தகுந்து நம்ம கரெக்டாக மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸாக இருக்கும். அதுமாதிரி இண்டெக்ஸோட வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா செக்டாரை பொறுத்து மாறுபடும். ஒரு உதாரணத்துக்கு வந்து ப்ரைவேட் பேங்க்ஸுடைய இண்டெக்ஸோட வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 2007ல் 5.6% இருந்துச்சு. அதுவே 2017ல் கிட்டத்தட்ட 24%ஆக மாறிடுச்சு. வெயிட்டேஜ் என்பது அதில் வந்து அலோகேட் பண்ண ஒவ்வொரு செக்டாருக்கு இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் இருக்கும், அதனுடைய மார்க்கெட் கேபிடலேஷன் படி மாறுபடும். ஸோ அந்த பங்குலாம் வந்து நல்லா ஏறும்போது மார்க்கெட் கேபிடலேஷன் ஏறும், அதனால் வந்து அதனுடைய வெயிட்டேஜ் வந்து அதிகப்படுத்தும். உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து nifty 50ல் வந்து பெரிய வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். ஏன்னா அவங்களுடைய இது மார்க்கெட் கேபிடலேஷன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 21 lakh crore. So அதேமாதிரி பார்த்தீங்கன்னா IT industry வந்து 2002ல் அதனுடைய வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 24%ஆக இருந்துச்சு. ஆனால் 2012ல் ஐடி இண்டஸ்ட்ரியோடைய வெயிட்டேஜ் வந்து 11% அளவுக்கு கீழே இறங்குச்சு. ஸோ எல்லாமே மார்க்கெட் கான்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து அந்த கம்பெனியுடைய க்ரோத்து, அந்த கம்பெனி கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு, அந்த கம்பெனிக்குள்ள ஃபியூச்சர்ஸ், இதை பொறுத்து தான் வந்து அந்த வெயிட்டேஜ் மாறுபடும். ஏன்னா கம்பெனி ஸ்டாக் விலை ஏறிச்சு அப்படின்னாலே நம்ம வந்து மார்க்கெட் கேபிடலேஷன் ஏறிக்கிட்டு போகும். ஸோ ஸ்டாக் விலை வந்து ஒரே இடத்துல நிற்குது, மற்ற கம்பெனிஸ் மற்ற செக்டார்ஸ் ஏறுதுன்னா இதெல்லாமே அப்படியே டவுன்ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும், அந்த செக்டார்ஸ் உள்ள கம்பெனிஸ்லாம் ஏற ஆரம்பிச்சிடும். எப்பயுமே வந்து stockmarket வந்து எக்கனாமிக் சைக்கிள் லீட் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கும், லேக் ஆகாது. எக்கனாமிக் சைக்கிள் முன்னாடியே வந்து அதை ஜட்ஜ் பண்ணி முன்னாடி முன்கூட்டியே போயிட்டு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு வந்து எக்கனாமி நல்லா இருக்குது, எக்கனாமி வந்து நல்ல லெவலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நான் எசென்ஷியல் குட்ஸ் அது வந்து நல்லா அந்த கம்பெனிஸ்லாம் நல்லா ரன் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு ஆட்டோமொபைல் செக்டாராக இருக்கட்டும், நமக்கு அன்றாட பேசிக் நீட்ஸ் தவிர நான் எசென்ஷியல் செக்டாரில் உள்ள எல்லா கம்பெனிஸும் நல்ல க்ரோத் ஆகும், நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும், நம்ம அதனால் நல்ல ப்ராஃபிட்ஸ் எடுக்கலாம். சப்போஸ் வந்து ஒரு ரெசெஷன் பீரியட் இருக்குது, அந்த டைமில் நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிலாம் நல்லா இல்லை, ஜிடிபி டேட்டா நல்லா இல்லை, இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் நல்லா இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு சரியாக இல்லை அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில், அதாவது நாட்டினுடைய கரன்சி வேல்யூ குறையுது, கரன்சி வேல்யூ கூடுது, அப்போ அதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை பேஸ் பண்ணதாக அவங்க வந்துடும். ஸோ அப்போ வந்து எக்கனாமிக் சைக்கிள் சரியாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக உதவி பண்ண இந்த எஃப்எம்சிஜி, இந்த ஹெல்த் கேரு அதெல்லாமே நிலையான செக்டார், என்றைக்குமே அது ரன் ஆகிட்டு இருக்கும். எக்கனாமி வந்து நல்லாவே இல்லைனாலும் எஃப்எம்சிஜி போயிட்டே தான் இருக்கும். ஹெல்த் கேர் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது அந்த ஹெல்த் சம்மந்தமானது போயிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம எக்கனாமிக் சைக்கிளை பேஸ் பண்ணி எந்த செக்டாரை எப்படி பிக் பண்ணுறது, அதில் வந்து மேஜராக கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதுதான் இந்த ரிசர்ச்சும் சொல்லுது. ஸோ வந்து sector rotation தான் வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட்டை கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸை பீட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிசர்ச் சொல்லுது. ஸோ வந்து நீங்களும் வந்து market timing பண்ணுறவங்களாம் டைமிங் பண்ணலாம். அதே சமயத்தில் செக்டாரை வந்து நல்லா பேஸ் பண்ணி நல்ல செக்டாரில் போய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து நல்ல விதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewers.